பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உறவுகள் வந்து குமிஞ்சு நிற்கிறோம். பிரியங்கா தங்கச்சியை வரவேற்பதற்காக வாகனங்கள் இந்த இடத்த வந்து கொண்டு அணிவகுத்து கொண்டிருக்கிறோம்.
அங்க மாலையோட நல்லா செய்திருக்கிறாங்க. நல்லா பாடி வந்திருக்கா.
தங்கச்சியை வரவேற்கிறதுக்கு மாலையில எல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். பாதுகாப்பு கடமைக்காக சிறப்பு அதிகாரிகள் இந்த இடத்தை வருகிறோம். தாய் தமிழர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் உறவுகளே.
இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் என்று சொன்னால் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் வந்திருக்கோம். இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்தாங்கடா?
இன்றைக்கு ஏன் வந்து நாங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஈழத்தில் இருக்கிற ஒரு பாடகி, அதுவும் குறிப்பாக வந்து யாழ்ப்பாண மண்ணில் பிறந்த கொக்குவில் பிரதேசத்தில் பிறந்த ஒரு சிறுமியொரால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய பாடல் திறமைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் டிவிலையும் சரி சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. பிரியங்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சிறுமி அவர்கள் வந்து தங்களுடைய இந்த பாடல் திறமையால் வந்து
இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்க வச்சிருக்கிற அந்த சிறுமி. அந்த வகையில் பார்த்தோம்னா அவள் வந்து விஜய் டிவி சரிகமப நிகழ்ச்சியில், சாரி, விஜய் டிவி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் சீசன் 10 வந்து கலந்து கொண்டவா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவள் இப்போ தன் பாடல் திறமையை அங்கே காட்டிட்டு இப்போ நாடு திரும்புகிறா. அந்த வகையில் எங்கன ஈழத்து உறவுகள் வந்து கன்னடத்தில் வந்து தங்களோட திறமைகளை காட்டி இப்ப கன்னடத்தை ஜெயிச்சு கொண்டிருக்கணும். அந்த வகையில் கனடாலையும் எங்களோட உறவு ஒரு ஆள் இப்போ எம்பி ஆயிருக்கிறார்.
பிரியங்கா வந்து இந்த சீசன் 10 வந்து பங்கு பெற்றினதோட மட்டும் இல்லாமல் குறிப்பாக 10 பேருக்குள்ளே வந்திருக்கிறார். ஆனால் இறுதி சுற்றுகளில் வந்து அவர்கள் வந்து கலந்து கொண்டு வெற்றியை ஈட்டாத போதிலும் உண்மையிலே இந்த திறமைகள் வந்து நாங்கள் பாராட்ட வேண்டிய கடமை வந்து எங்களுக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கேருந்து இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு தொலைக்காட்சியில் வந்து பாடி வந்து இப்படி வெற்றி பெறுறது என்றது தாண்டி அங்கே பங்கு பெற்றுன்றது எத்தனை பேருடைய கனவாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இப்படியான இந்த கலை சம்பந்தமான திறமைகளை வந்து நாங்கள் பாராட்டுறது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த கல்வி சார்ந்த நடவடிக்கைகளில் யாழ்ப்பாணத்தில் வந்து தங்களுடைய திறமைகளை காட்டுற பிள்ளைகள் அதுகளையும் வந்து நாங்கள் சமமாக வந்து கொண்டாடணும். ஏன்டா சில படிக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ இதுகளை பார்த்துட்டு அட, அவர்கள் இப்ப என்ன இந்தியாவில் போயிட்டு பாட்டு படிச்சுட்டு வந்தால் காணும் எங்களை வந்து எல்லாருமே வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்ற சிந்தனை வந்து வரக்கூடாது. படிப்பில் வந்து எங்களோட திறமையை காட்டுறாக்களையும் வந்து நாங்கள் சரிசமனாக கொண்டாட வேண்டிய தேவை வந்து எங்களுக்கு இருக்குது. என்ன Ranjith?
ஓ, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஈழத்துறவான ஒரு உறவு வந்து கேரளாவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவர் வந்து தலையை தூக்கி வச்சு கொண்டாடினா, அவர்கிட்ட பேர் வந்து முரளி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் இப்போ வந்து எல்லா இடமும் ஃபேமஸாக இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அங்கே சாவச்சேரியிலேயும் ஒரு உறவு வந்து கின்னஸ் சாதனை படைச்சிருக்கு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த காணொலி முழுக்க முழுக்க அமைய போது நீங்கள் அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. அப்படியே அந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல்
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க,
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை வந்தாங்கோ அப்படின்னு தான் எங்களோட காணொலி அடிக்கடி உங்கள்ட ஃபோனுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த காணொலி அமைப்பது முழுக்க காணொலியை பாருங்கள்.
அப்போ எத்தனை மணிக்கு ஃப்ளைட் வருமா?
ஃப்ளைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11:40 ரகம் 11:55க்கு வருமன்ற மாதிரி சொல்லப்படுது.
நாங்கள் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் வரவேற்கிறதுக்கு.
அந்த தங்கச்சியை வரவேற்கிறதுக்கு.
ஆனால் கில்மிசா வரவேற்கிறதுக்கெல்லாம் நிறைய வரவேற்பு வந்து மேலதாளம் கூட எல்லாம் இருந்தது. ஆனால் அப்படி ஏதாவது ஒழுங்கு செஞ்சுருக்காங்களா இல்லையா?
இன்னும் தெரியலை, சிலவில் வந்திருக்குதோ தெரியாது, இனி பார்த்தா தான் தெரியும்.
சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையோட கேட்போம் என்ன.
ஓ அப்படியே இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்கோ என்னம்மா இங்கே வரவேற்பு நடக்குதுன்றதை. ஏர்போர்ட்டுக்கு இப்போ டிக்கெட் எடுத்து போட்டு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். Jaffna international airport. பாதுகாப்பு கடமைக்காக சிறப்பு அதிகாரிகள் இந்த இடத்த வரீங்கன்னா. நித்யானந்த நேபாளம் எங்கிட்ட பலாலி ஏர்போர்ட்டுக்குள்ளே போனீங்களா?
பலாலி ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போயில ரஞ்சித்திர புண்ணியத்தில் நான் முதல் திரும்ப பலாலி ஏர்போர்ட்டுக்கே வந்தேன்.
நித்யானந்தனை கண்ணாடியோட வந்து மறைச்சிட்டாங்க எல்லாருமே.
ஓ ஏன்
மறைச்சி பேக்கெல்லாம் செக் பண்ணி ஆளை திருடன் நாய் வந்தால் என்ன செய்யறது?
என்ன செய்யறது, வெளிநாட்டு
என்ன செய்கிறது?
சரியான வடியன்.
நானும் ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு நாளும் போயில்லை. உள்ளே வந்து ஆட்களை கொண்டு போகிற ஆட்கள் தான் உள்ளே அப்படின்னு நாங்கள் உள்ளே போயில. ஆனால் இந்த முறை போவோம் போல் கிடக்குது வாய்ப்பு. பார்ப்போம், போய் உள்ளே போய் எடுக்க முடியும்னா வீடியோ எடுத்து காணொலி பதிவேற்றம்.
நீங்களும் வந்து பார்க்குறேன்னு சொன்னால், இப்படி உங்களோட உறவுகளை வரவேற்கிறேன்னு சொன்னால் வரலாம். இப்படியான நிகழ்வுகளும் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் பார்க்கலாம். உள்ளுக்கு வரதுக்கு உங்களுக்கு 100 ரூபா டிக்கெட் தான். வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல இடம் வந்து பார்த்துட்டு போகலாம்.
அது மட்டும் இல்லை, சரியான வெக்கையாக இருக்குது, இதில் நிற்க முடியாமல் இருக்குது.
செய்கிறது
கொழும்பு ஏர்போர்ட்னா நாங்கள் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தா உள்ளுக்க போய் பார்க்கலாம்.
ஆ
இதுக்கு அப்படி இல்லை. அங்கே
உள்ளுக்கு நிற்க முன்னுக்கு அந்த ஏசிஎல் அது எல்லாமே இல்லையா, முன்னுக்கு நிற்கக்கூடிய மாதிரி இதுகள் இல்லை.
இதில் வந்து நாங்கள் உள்ளுக்க போக இல்லாமல் இருக்குது.
பார்க்குறாக்கெல்லாம் வந்து வெளியில வெயிட் பண்ணணும் என்ன இங்கே.
ஓ
ஒரே ஒரு வழி இருக்குது. எங்களோட உலாத்தல் படியன் வந்து வெளிநாடு போகிறாருன்னா அவரை அனுப்புறதுக்கு நாங்கள் போகலாம்.
ஓ இந்தியாவை அனுப்பினா உள்ளே போகலாம். எப்போ போக போகிறீங்க இந்தியாவுக்கு?
பாவம் பிளான் இருக்கு தான் பாப்போம்.
அதுக்கு எனக்கு இந்தியாவில் கல்யாணம்.
சரி வந்தால் போவோம்.
ஆ சரி, ஓகே.
இந்த வருஷம் கடைசியில் போவோம்.
தங்கச்சியை வரவேற்கிறதுக்கு மாலையில எல்லாம் கொண்டு வந்தோன்றிருக்கணும். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு ஆடிஷனில் கண்டதாங்க ஞாபகம் இருக்கா?
ஓ இருக்குது.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்கள்ட தங்கச்சி தன் பாடல் திறமையை காட்டுவதற்காக இந்தியா விஜய் டிவிக்கு போயிட்டு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கா. என்ன மையவாண்ட வரவேற்பு?
எல்லாரும் வந்திருக்கிறாங்க மாலையோட. நல்லா செய்திருக்கிறாங்க. நல்லா பாடி வந்திருக்கிறா. நாங்கள் வந்து அவங்களுடைய இசை பயணத்தை இந்தியாவில் முடிச்சு கொண்டு இங்கே வர அவங்கள வரவேற்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
இப்போ என்ன மாதிரியான வரவேற்பு ஒழுங்கு செஞ்சுருக்கிறீங்க?
யாழ்ப்பாணத்துக்கு மாலைகள், பொன்னாடைகள் எல்லாம் சிறப்பாக செய்கிறோமோ
போது வரவேற்க போகிறீங்க. ஓகே, எங்களுக்கு சந்தோஷம். காத்திருந்து பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி.
பார்ப்போம்.
அதோட வந்து ஒரு குறைஞ்ச வயசில் அவள் வந்து
ஓ சின்ன வயசுல இருந்து அவள் திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்து மக்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க.
எனக்கு
வணக்கம் அண்ணா. என்னண்டா எங்கண்ட ஈழத்துறவுகள் இப்போ பெருமான இடத்துல வந்து சாதிச்சு கொண்டிருக்கணும். அந்த வந்த வகையில் பார்த்தோம்னா இசைத்துறையில் வந்து எங்கண்ட ஈழத்துறவுகள் கணக்கு இடத்த இப்போ சாதிச்சிருக்கணும்.
கட்டாயம்.
அந்த வகையில் எங்கண்ட ஒரு சிறிய வயதில் ஒரு எங்கண்ட தங்கச்சி ஒரு ஆள் வந்து இப்போ இந்தியா போய் பாடிட்டு இந்த இடத்த வாரா.
ஓகே.
அவள் வந்து நீங்கள் கௌரவிக்கும் முகமாக இந்த இடத்த வந்திருக்கீங்க, அது சம்மந்தமாக உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இந்த விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் வந்து நிறைய காலமாக நடந்து இருந்த போட்டி, அதில் வந்து ஒரு மழலை குரல் 12 வயது சிறுமி எங்களுடைய இலங்கை மண்ணிலேருந்து அதுவும் யாழ்ப்பாணம் மண்ணிலேருந்து போனது நமக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. அதில் ஒரு பெருமை கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் அந்த பிள்ளை முதன் முதலாக மேடையேறி அரங்கேற்றம் செய்தது. அது எங்களுடைய இசைக்குழு தான். அதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நான் அந்த பிள்ளையை வரவேற்கிறது தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். நிச்சயமாக தென்னிந்தியாவில் நிறைய தொலைக்காட்சிகள் இருந்தாலும் இந்த விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் வந்து ஒரு டேலண்டட், அதில் வந்து வழமையாக 6 பேரை தான் எடுக்கிற ஃபைனலுக்கு. இந்த முறை 5 பேரை எடுத்திருக்கிறேன். எங்கிற பிள்ளை 6வதாக வந்திருக்குது. கவலை இருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷம். அந்த பிள்ளையை வரவேற்கிறதாக வந்திருக்கிறோம். அந்த பிள்ளை நிறைய சாதிக்க இருக்கிறா. மக்களாகி எங்களோட கையில் தான் அந்த பிள்ளை இந்த வெற்றிக்கு பின்னணியை நாங்கள்தான் ஊக்குவிக்கணும். அதுபோல் இன்னும் நிறைய பேர் இங்கேருந்து வெளியால் வர வேணும். வெளியால் வர்றார்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிற வேளை அந்த பிள்ளை இங்கே வந்து நின்று இன்னும் பல மேடைகளை சந்திக்கிறதுக்கு நீங்கள் தான், அதாவது பொதுமக்கள், கலைஞர், ரசிகர்கள் தான் இந்த வாய்ப்பை கொடுக்க வேணும். யாழ் மக்கள் சார்பிலும் இலங்கை தமிழ் உறவுகள் சார்பாகவும் அகில உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை உறவுகள் சார்பாகவும் எங்களுடைய பிரியங்காவை நாங்கள் வாழ்த்துகிறோம். அவருடைய கலை வாழ்வு இன்னும் உயர்ந்து ஓங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.
நன்றி.
இதை விட போகிற ப்ரோக்ராம் எதுவுமே இருக்கா அண்டைக்கு?
இன்றைக்கு அவ அப்படியே தன் ஊருக்கு போய் அங்கே அவருடைய சனசம நிலையத்தில் ஒரு கௌரவ விழா இருக்குது. அதை விட சில தினங்களுக்கு பின்னர் பிரம்மாண்டமான ஒரு கௌரவிப்பு விழாவும் இசை நிகழ்ச்சியும் அவ வச்சு செய்கிறதுக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
ஃப்ளைட் வந்து வந்துட்டு
கொஞ்ச நேரம் தாமதமாக இருந்த விமானம் 11:40 கிட்ட தரையிறங்கணும். ஆனால் இப்போ தான் வந்து தரையிறங்குகிறது. பெருங்கனவோடு இங்கிருந்து புறப்பட்டு போனவர்கள் மீண்டும் தாய்மண்ணை வந்து சேர்கிறார்கள் ஒரு வெற்றியோடு. அந்த மேடை என்பது பங்கு பெற்றது. அதில் வந்து.
ஃப்ளைட் இப்போ தரையிறங்கி பயணிகளை இறக்குவதற்கு கிட்ட வந்து கொண்டிருக்குது. தங்கச்சியை வரவேற்பதற்காக வாகனங்கள் இந்த இடத்த வந்து கொண்டு அணிவகுத்து கொண்டிருக்கணும். வாழ்த்து மடல் வந்து கொண்டு வந்திருக்கணும் இந்த இடத்துல.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உறவுகள் வந்து குமிஞ்சு நிற்கிறோம் பிரியங்கா தங்கச்சியை வரவேற்பதற்காக.
ஹாய்.
ஓகே, பிரியங்கா வந்துட்டாங்க. காலில் சின்ன அடிபடி கொஞ்சம் சிரிப்பாங்களோட அவங்க கால் கொஞ்சம்
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாடை போட்டு, அடுத்ததாக மாலை போட போயிடும். எல்லாருமே வந்து பாருங்க மாலை போட்டு வர வைக்கணும்.
அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க.
அடுத்ததாக வந்து பொன்னாடை போட்டு கௌரவிக்க போயிடும். அடுத்ததாக கண்ணன் அண்ணா இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். எல்லாருக்குமே மாலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக லக்கி போட்ஸ் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது, மாலை போடப்படுகிறது. ஓகே, மறுபடியும் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
யார் கையில் நில்லுங்க. பொண்ணு போடுங்க.
போட்டோவா?
பொண்ணு மாலை போட்டீங்களா?
போட்டா.
இதான் போட்டீங்க மாலை. பொண்ணாட போட்டீங்க.
போடல.
இந்த பொண்ணாடு பொண்ணாடு.
யாருக்கு போடல?
இந்த போடுங்க தங்க.
எப்படிங்க அக்கா இருக்கு? எடுங்க.
வாங்கி ஒரு ஃப்ரேம் ஒன்று
கௌரவிப்புகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க, பிள்ளைக்கான கௌரவிப்பு.
நீங்க நில்லுங்க, உங்களுக்கு கொண்டு போடுவோம். உங்களுக்கு கொண்டு போட்டுருவோம். அண்ணா இவர் கொண்டு போட்டுவிடுங்கண்ணா. இந்தாங்க விடுங்க. வேற அந்த மியூசிக் பேண்டால் போடுங்க போடுங்க, ஆளை கொண்டு போடுங்க. ஆ ஆ ஓகே, நன்றி. சரி, பின்னுக்கு போய் எடுக்கலாம். சரி சரி, பின்னால அம்மாளே, இனி பின்னுக்கு ரெண்டு எடுப்போம்.
வீடியோ காட்டுங்க. இங்கே ஒரு காட்டுங்க.
எடுக்கிறீங்களா இல்லாட்டி
ஒரு புறம், ஒரு புறம்.
வயருண்ணா வயருண்ணா. மாலை போட்டீங்களா? இதான் போட்டீங்களா? பொண்ணாட போட்டீங்களா? இந்த பொண்ணாடு பொண்ணாடு.